எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மாநில கட்சி அந்தஸ்தை இழந்திருக்கிற பாமக, அதே சமயம் விடுதலை சிறுத்தை கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறாங்க. இந்த செய்தியை மத்திய அரசாங்கம் வந்து நேற்று தேர்தல் ஆணையத்தின் மூலம் அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா பாமக சார்ந்து எந்த ஒரு செய்திகளும் வரப்படல. அதாவது மாநில கட்சி அந்தஸ்திலிருந்து பாமக வெளியே போயிருக்கு இந்த வருஷம். இது மிக மிக வேதனையான ஒரு செய்தியா நான் பார்க்கிறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பெரும்பான்மை சமூகமா வன்னியர்கள் இருந்தும் கூட பாமக ஒரு மாநில கட்சியோடைய அங்கீகாரத்திலிருந்து கீழே இறங்கியிருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுடைய அரசியல் புரிதலும் நம்மளுடைய அரசியல் ஒற்றுமையும் எந்த சூழல்ல இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே புரிந்து கொள்ளணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு அரசியல் புரிதல் இருக்கு. எவர்களோட கூட்டணி வைக்கணும், அவர்களோட கூட்டணி வைக்கணும். பலருக்கு வந்து கூட்டணியே இல்லாம வந்து பாமக வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு 1008 குற்றம் குறைகள் இருந்தா கூட வன்னியர் சமூகம் ஒற்றுமையாக சிந்திச்சா இந்த குற்றம் குறைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அரசியல் விழிப்புணர்வு நம்ம சரியான முறையில பெற்றிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பாமக மாநில கட்சி அந்தஸ்துல இருந்து வெளியே போயிருக்காது. அதாவது ஒண்ணுமே இல்லாத விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு திமுகவோட வாக்கு வங்கியை பெற்றுக்கிட்டு இன்னைக்கு மாநில கட்சி அந்தஸ்தை வந்து கையில வச்சுக்கிட்டானுங்க. இனிமேல் இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு வந்து அவனுங்களுடைய ஆட்டத்தை கையிலே பிடிக்க முடியாது. என்னென்னலாம் வந்து போட்டு பாமக சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் கிண்டல் அடிக்க போறானுங்கன்னே தெரியல. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது நாம என்ன மாதிரியான பதிலை கொடுக்க போறோம் அப்படின்னு தெரியல. உண்மையாகவே இது வருத்தமான ஒரு செய்தியா தான் நான் பதிவு பண்றேன். ஏன்னா வன்னியர்களுக்கு உண்மையாகவே அரசியல் புரிதல் இருக்கா இல்லையான்றதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவா மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் திருமாவளவன் எந்த கூட்டணியோட இருக்கிறாரோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அவங்களுடைய ஓட்டுக்கள் வந்து பாத்தீங்கன்னா கன்சாலிடேட் ஆகுது, புரியுதுங்களா? அவங்க எந்த ஒரு கட்சியை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி. ஆனா இங்க வன்னியர்கள் தான் எல்லாத்துக்கும் விதண்டாவாதம், எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நொட்டம், எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாமகவை மட்டும்தான் குறை சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ராமதாஸ் அவர்களை மட்டும்தான் குற்றம் குறை வந்து சமூகத்துடைய விஷயத்துல சொல்லுவாங்க. ஆனா ஓட்டு போறது பூரா வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டை குத்தி விட்டு நேரா வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள்கிட்ட மட்டுமே குற்றமும் குறையும் வந்து இந்த சமூகம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த சமூகத்துடைய அரசியல் விழிப்புணர்வும் இந்த சமூகத்துடைய அரசியல் விஷயமும் அடுத்த கட்டமா எப்படி வந்து பாத்தீங்கன்னா மாறும்? இப்படித்தான் மாறும்.
இதற்கு எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு விஷயம்னா, பாமக தனிச்சு நின்று இருக்கலாம், பாமக இவங்களோட கூட்டணி போயிருக்கூடாது, பாமக ஏடிஎம்கேவோட கூட்டணி வந்திருக்கும் அப்படின்னு 1008 கருத்துருவாக்கங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்போமா? இப்படியே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே காலத்தை வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டே இருப்போமா? இப்படி சொல்ற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா நாம பாமகவுக்கு தான் ஓட்டு போடுறோமா? நான் கேட்கறேன். நானு திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரடியா வந்து பாமக மட்டும் தான் கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்கிற இடத்துல மட்டுமே பாமக வச்சு போட்டு நாம இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல போறோம். ஒண்ணுமே இல்லாதவன் போறான் இன்னைக்கு மாநில கட்சி அந்தஸ்தை வந்து வாங்கிட்டான். நாம் தமிழர் கட்சி சொல்லவே தேவையில்ல, வாட்ஸ்அப்ல வந்து கட்சி ஆரம்பிச்ச கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிண்டல் அடிக்கப்பட்ட இந்த கட்சி இன்னைக்கு மாநில கட்சி அந்தஸ்தை வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்கு. பாமக எவ்வளவு பெரிய பலம் பொருந்திய ஒரு கட்சியா இருந்துச்சு, எவ்வளவு பெரிய பலம் பொருந்திய வந்து பாத்தீங்கன்னா மக்களா நம்ம இருந்தோம். அது எல்லாமே உடைஞ்சிருக்கு, அது எல்லாமே உடைப்பட்டிருக்கு. எங்க போச்சு நம்மளுடைய சூடு சொரணை மானம் ஈனம் எல்லாமே எங்க போச்சு? நான் கேட்கிறேன். இதே கேள்வியை நான் கேட்கப்படும் பொழுது வந்து சில வன்னியர்கள்லாம் இருக்கிறீங்க, நேரடியா நம்ம கிட்டே கேள்வி கேட்பீங்க, ராமதாஸ் அவர்களை நம்பி போனா இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சூழல் மாறும் அப்படின்னு. சரி, ராமதாஸ் அவர்களை நம்பாம வந்து பாத்தீங்கன்னா வேற யாரை நம்புறது? ஸ்டாலின் அவர்களை நம்பணுமா? இல்ல எடப்பாடி அவர்களை நம்பணுமா? இல்ல சீமான் அவர்களை நம்பணுமா? இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியை நம்பணுமா? இல்ல அண்ணாமலையை நம்பணுமா? நான் கேட்கிறேன், இவர்கள யார் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள்? இவர்கள யார் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கான நலனை வந்து பெருமளவிற்கு வந்து பேணி காக்குறாங்க? நீங்க சொல்லுங்களேன். ராமதாஸ் அவர்களை வன்னியர்கள் வந்து தூற்றும்படியாக எல்லாருமே பேசுறோம்ல, ராமதாஸ் அவர்களை தூற்றிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கை கழுவி விட்டுட்டு நம்ம யாருக்கிட்ட நம்ம போகணும்? யார் இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை செய்வாங்க? நீங்களே சொல்லுங்களேன். நம்மளுக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வியப்பாவே இருக்கு. இப்படியாப்பட்ட கேள்விகளை முன்வைக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எப்படி வந்து சிந்தனை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம் நாம. அதாவது பங்காளி செத்தாலும் பிரச்சனை கிடையாது, ஊரம் பொழைச்சிடணும். எப்படி பங்காளி செத்தாலும் பிரச்சனை இல்லை, ஊரம் பொழைச்சிடணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. அந்த மனநிலை தான் இந்த சமூகத்துடைய அனைத்து விஷயத்திலிருந்தும் நம்ம மிகப்பெரியதாக விலகி நிக்கிறோம். புரியுதுங்களா இல்லைங்களா? என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, என் பங்காளி பொழைச்சிட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எத்தனை வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருது? ஒண்ணுமே புரியல. நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதங்கமா இருக்கு. நேற்றிருந்து இந்த செய்தியை பார்க்கப்படும் பொழுது நம்மளுக்கெல்லாம் மனசுக்கு அவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்குது. நம்ம கடந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் விஷயத்திலேயே நம்ம சொன்னோம், பாமக வந்து மாநில கட்சி விஷயத்துல இருந்து வெளியே போயிடும், மாநில கட்சி அந்தஸ்து வந்து பாத்தீங்கன்னா இழந்துரும் அப்படின்னு சொல்லும் போது பாமக சார்ந்த நிறைய பேரே வந்து சொல்லியிருந்தாங்க, விமல் நீங்க வேற என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு பாருங்க, நேற்று இந்தியா முழுக்க இருக்கிற எல்லாருக்குமே எல்லா கட்சிகளுக்குமே மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுக்குமே வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்து செய்தி போயிருக்கு. பாமகவுக்கு வரல. ஏன் வரல? அப்ப மாநில கட்சி அந்தஸ்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்றது தான் இதோடைய செய்தி.
நாம எந்த அளவுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு பெற்றிருக்கோம் அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால பார்க்க முடியுது. உண்மையாகவே இந்த சமூகத்தை நினைச்சு பார்க்கும்போது அரசியல் விழிப்புணர்வு கிடையாது, வரலாற்று விழிப்புணர்வு கிடையாது, நம்ம யாரை ஆதரிக்கணும், யாரை வந்து ஆதரவுக்காரர் நீட்டக்கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா எந்த புரிதலும் கிடையாது. குற்றம் குறை இதை மட்டுமே நம்ம கண்டுபிடிக்கிறது. நேரா ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் இதை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா குற்றம் குறை சொல்லிக்கிட்டு சமூகத்தை பிளவுபடுத்தி வந்து பாத்தீங்கன்னா நம்ம உட்காந்துக்கிட்டு திராவிட கட்சிகளோட வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ஓட்டு போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு வேலையை மட்டுமே வன்னியர் சமூகம் பார்த்துட்டு இருந்துச்சுன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கிற இடஒதுக்கீடு யார் பெற்று தருவார்கள்? நான் கேட்கிறேன், திராவிட கட்சியில இருக்கிற, குறிப்பா திமுக இருக்கிற எத்தனை வன்னியர்கள் வந்து, எத்தனை வன்னி எம்எல்ஏக்கள் வந்து, எத்தனை வன்னி அமைச்சர்கள் வந்து வன்னியர் சமூகத்துடைய 10.5% பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க? அங்க இருக்கிற எந்த ஒரு அமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா வாயை திறந்து கூட பேசுறது இல்ல. குறிப்பா சிவசங்கர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் இருக்கிறார் வன்னியர் திமுக. அவரு வன்னியருடைய 10.5% எதிர்த்து பேசிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதிகளாக திராவிட கட்சியில இருக்கிறவங்க வன்னியர் சமூகத்தை ஏய்த்து பழகிறாங்கன்றத நம்ம வெளிப்படையா புரிதல் இல்லாம இந்த சமூகம் வந்து மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளுக்கே ஓட்டு போற சமூகமாக மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கான நல்லதை யார் செய்வாங்க? நமக்கான நல்லதை யார் பேசுவாங்க? நமக்கான பலம் வந்து பாத்தீங்கன்னா எங்க கூடும்? சொல்லுங்க பார்க்கலாம். பாமகன்ற ஒரு அரசியல் கட்சி தமிழகத்துக்குள்ள வன்னியருக்கு ரெப்ரசன்டேஷனா இல்லை அப்படின்னா இங்க பல விஷயங்கள் முழு முதசா வந்து பாத்தீங்கன்னா பூசணிக்காவில போட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தையே முழுக்கிடுவானுங்க. உண்மையா இல்லையா? அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா நமக்கும் வந்து சரியான அரசியல் புரிதல் இல்லாம கண்ட கண்ட கட்சிகளை ஆதரவு கரம் நீட்டிக்கிட்டு, குறிப்பா இளைய தலைமுறையா இருக்கிறவன் பூரா வந்து நாம் தமிழருக்கு வாக்கு போடுற அளவுக்கு எல்லாம் மாறி வச்சிருக்கீங்க. உங்களுடைய அரசியல் சிந்தனை எப்படி இருக்கு? புரிதல் எதுவுமே கிடையாதா? சொல்லுங்க பார்க்கலாம். என்னத்தான் நாம சொல்றது? நமக்கெல்லாம் அவ்வளவு பெரிய வருத்தமா இருக்கு. இந்த செய்தியை நம்ம மக்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. உண்மையாகவே மன வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். ஒண்ணுமில்லாத கட்சியை பூரா வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டு 3 சீட்டு வாங்குறவங்க எல்லாம் இன்னைக்கு மாநில கட்சி அந்தஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டான். நாம மாநில கட்சி அந்தஸ்துல இருந்து நம்ம வெளியே போயிருக்கோம். அதற்கான வேலைப்பாடுகள், அதற்கான விஷயங்களை நாம அடுத்த தேர்தலையாவது வந்து நம்ம முன்னெடுக்கல அப்படின்னா ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. இப்படியாப்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. இதோடைய மிகப்பெரிய வந்து குறைபாடை நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நிறைய மாநாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க. இந்த மாநாட்டு அறிவிப்புகள் எல்லாமே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வந்து அறிவிச்சிருக்கணும், நடத்திருக்கணும். அப்படியாப்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தா கண்டிப்பா இந்த சமூகம் வந்து இன்னும் அதிகப்படியான ஒரு விழிப்புணர்வு பெற்றிருக்கும். அதிகப்படியான மக்கள் வந்து பாமகவுல இருந்து வெளியே போயிருக்க மாட்டாங்க. பாமகவை நோக்கிய ஓட்டுக்கள் சரியான முறையில பாமகவுக்கு விழுந்திருக்கும். புரியுதுங்களா? நாம பண்ற மிகப்பெரிய ஒரு தப்பே அதுதான். பாமக இருக்கிற தலைமையில இருக்கிறவங்களும் அதே தப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு மாநாடுகளுமே கடந்த 7 வருடங்களாக ஒண்ணுமே பண்ணல. பண்ணாத பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தோட இளையோர்களுக்கெல்லாம் சுத்தமான சமூக புரிதலே இல்லாம வந்து கண்ட கண்ட கட்சிகளுக்கு ஓட்டு போடுற சமூகமாக மாறி போயிடுச்சு.
நம்ம என்னத்தை சொல்றது? நாம பெரியவங்க ஒரு பூரா வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறாங்க. சின்ன பசங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா எந்த அரசியல் புரிதலும் இல்லாம உட்காந்துக்கிட்டு வந்து கண்டவனை பூரா ஆதரவு கரம் நீட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வச்சுட்டு இருக்கிற மனநிலையை நினைச்சு பார்க்கும்போது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனையா இருக்கு. புரியுதுங்களா? வன்னியர் சமூகம் அரசியல் புரிதலை உருவாக்கி கொள்ளுங்கள். நான் எப்பொழுதுமே சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பங்காளி பொழைச்சா பொழைச்சிக்கட்டும், தப்பு கிடையாது. புரியுதுங்களா? ஆனா பங்காளி பொழைக்கிறானே அப்படின்னு கேள்வியோ இல்ல அவனுக்கு எதிராகவோ நாம மாறணும் அப்படின்னா அழிய போறது நாம தான், நம்ம குடும்பம் தான். அப்படித்தான் நான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாக்குறேன். புரியுதுங்களா? நாம பாமகவையும் ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் குத்தங்கொரை சொல்லிக்கிட்டு கண்டவனுக்கு நம்ம ஓட்டு போற சமூகமா நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு அழிவு பாதைக்கு போயிட்டே இருக்குன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மறந்துட வேண்டாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் உணர்த்திக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.